இணைந்து கொண்டிருக்கின்றோம் பாரதி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்க இருக்கின்ற பகுதி பெண் ஆளுமை பகுதி. பெண் ஆளுமை பகுதி என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது பெண்களுடைய ஆளுமை நிறைந்த பெண்களை வந்து நாங்கள் அடையாளப்படுத்துவது வழக்கமாக இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக பலவிதமான பெண்கள் எங்களுடைய நிகழ்ச்சியிலே எத்தனையோ பேரை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். சாதனை படைத்த பெண்கள் என்று நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். பலவிதமான கோணங்களில் நாங்கள் ஒரு ஆசிரியராக இருக்கட்டும் அல்லது வந்து நாங்கள் பல்வேறு தொழில் துறைகளில் வந்து தங்களை சாதனைப்படுத்தி சாதனையாளர்களாக அடையாளப்படுத்தி கொண்ட பலருடைய வாழ்க்கை வரலாறு அவர்களுடைய ஒரு நேர்காணலாக வந்து இந்த நிகழ்ச்சியும் அமைந்திருக்க போகின்றது. அந்த வகையிலுமே இன்றைய தினத்திலுமே வந்து ஒரு ஆளுமை நிறைந்த பெண் எங்களுடைய நிகழ்ச்சியிலும் உங்களுக்காக நேர்காணலை தருவதற்கு தயாராக இருக்கின்றார். அந்த வகையிலுமே நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக நாங்களும் இணைந்திருக்கலாம்.
நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான காலை பொழுது வணக்கம். மற்றொரு பாரதி நிகழ்ச்சியின் பெண்ணாளுமை பகுதியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பெண்ணாளுமை நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்ற பல ஆளுமை நிறைந்த பெண்களை உங்களிடத்தை அறிமுகப்படுத்தி வைப்பதும், அது மாத்திரமில்லாமல் அவர்கள் சார்ந்த சிறியதொரு நேர்காணல் பகுதியாகவும் தான் இப்பகுதி அமைந்து வருகின்றது. அந்த வகையிலும் இன்றைய நாள் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுடைய பிரதேசத்திலே இருந்து பிறந்து வளர்ந்து அதன் பின்னர் புலம்பெயர் தேசத்திற்கு சென்று மீண்டும் இங்கே வருகை தந்திருக்கிறார் ஒரு கவிஞர், ஒரு எழுத்தாளர், கவிதை தூவானம் அமைப்பினுடைய நிறுவனர் திருமதி அனுஷா செல்வரட்னம் அவர்கள் தான் இன்றைய நாளிலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியினூடாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம் சகோதரி.
உங்களை எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நீண்ட தூர பிரயாணப்பட்டு இங்கே வந்திருக்கிறீர்கள், சந்தோஷம். எப்படி இருக்கின்றது எங்களுடைய இலங்கை நாடு?
இலங்கை நாடு தாயகத்தில் கால் வைக்கிறதுல மிகுந்த சந்தோஷம் எனக்கு. அதே இடத்துல இங்கே உள்ள ஹீட் ஒர்க்கு என்ன வாட்டுது அவ்வளோ தான். மற்றும்படி தாயகத்தை வந்தது எனக்கு சரியான சந்தோஷம்.
நிச்சயமாக நாங்கள் எங்க இருந்து எங்க போனாலுமே வந்து மீண்டும் திரும்பி எங்களுடைய இடத்திற்கு வரும் பொழுது வந்து அது ஒரு இனிமையான ஒரு அனுபவமாக இருக்கும். அது கட்டாயம் எல்லாருக்குமே இருக்கும். குறிப்பாக ஒரு நீண்ட தூர பயணத்திற்கு பின்னர் ஒரு தேவை கருதி தான் நீங்க மீண்டுமே இங்க வந்திருக்கின்றீர்கள்.
ஆமாம்.
நான் ஆரம்பத்திலே உங்களை அறிமுகப்படுத்தி இருந்தேன். கவிதை தூவானம் அமைப்பினுடைய நிறுவனராக இருக்கின்றீர்கள். அதுக்கு முன்னர் உங்களை பார்த்தோம்னால் நீங்கள் இங்கே இருக்கின்ற பொழுது வந்து ஆசிரியராக பணிபுரிந்தீர்கள். அதன் பின்னர் தான் வந்து நீங்கள் புலம்பெயர் தேசத்துக்கு சென்றிருந்தீர்கள். அந்த ஆசிரிய அனுபவம் தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நான் இங்கே என்னுடைய இடம் வந்து வடமராட்சி அல்வாயைச் சேர்ந்த நான். இங்கே இருக்கும் பொழுது மெதடிஸ்த பெண்கள் உயர்தர பாடசாலையில் தான் என்னுடைய உயர்தர கல்வியை படித்து கொண்டேன். அதன் பின்னர் அங்கேயே ஆசிரியராக பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது.
பல்கலைக்கழகம் போவதற்கு சில தடைகள் காரணமாக நான் மேலதிகமாக இங்கே இருக்கிற காலத்தில் வந்து எக்ஸ்டர்னலாக ஜிஏக்யூ படித்து கொண்டிருந்தேன். நான் அந்த இடத்துல இங்கால வந்து நான் என்னுடைய ஆசிரியர் தொழிலையும் செய்து கொண்டிருந்தேன். நான் ஆசிரியர் தொழிலை வந்து நான் லாஜிக் தான் படிப்பிச்சேன். நான் உயர்தர மாணவர்களுக்கு. என்னுடைய அந்த காலம் மிகவும் பொன்னான காலம் என்று தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் அந்த ஹைஸ்கூல் கேர்ள்ஸுக்கு படிப்பிக்கிறதுன்றது ஒரு சந்தோஷமானது, ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு உறவு தான் எனக்கும் என்னுடைய பிள்ளை மாணவர்களுக்கும் இடையில் இருந்தது. அது இன்று வரை கனடா வரை தொடருது. என்னோட கனடாலே அவையிலும் வந்திருக்கிறாங்க. அங்கே கண்டா இப்போ என்ன வந்து ஒரு டீச்சர்னு சொல்ல மாட்டாங்க, அரிசியாக்கான்னு தான் சொல்லுவாங்க. அப்படி ஒரு சந்தோஷமான ஒரு முறையில் தான் என்னுடைய கல்வியையும் ஆசிரியர் தொழிலையும் பெறலா செய்து கொண்டிருந்தேன். நாட்டு நிலைமை காரணமாக எனக்கு புலம்பெயர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த சகோதரி கனடாவில் இருந்தபடியால் அவவோட நான் கனடாவில் இணைஞ்சு கொண்டேன்.
நிச்சயமாக ஆரம்பத்தில் வந்து அறிமுகப்படுத்தியிருந்தேன். ஒரு கவிஞர், எழுத்தாளர், ஒரு கவிதை தூவானம் அமைப்பினுடைய ஒரு நிறுவனராக இருக்கின்றீர்கள். ஆனால் இங்கே இருக்கின்ற பொழுது வந்து நீங்கள் படித்த துறை, படிப்பித்த துறை, கற்பித்த துறை வந்து அது ஒரு வேறு துறையாக இருந்தது. இந்த தமிழ் மீது அல்லது இந்த எழுத்து மீது அல்லது இந்த கவிதை மீது இவ்வளவு பற்று வர என்ன காரணம்?
அது குடும்ப சூழ்நிலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா தந்தையார் ஒரு வித்துவான் அண்ணா இந்தியாவில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வித்துவான் படிப்பை படித்து பட்டம் பெற்று ஒரு ஆசிரியராக இங்கே பயணித்து வந்தார். அவர் வந்து வீட்டில் இருந்த காலத்திலே எப்பொழுதும் கவிதை எழுதி கொண்டு இருப்பார். எப்பவும் அவர் பாடசாலையில் வந்த பாடசாலையை விட்டு வீட்டுக்கு வந்தால் அவர் கதிரையில் இருந்தோண்டு அவர் கையில் ஒரு நோட் புக்கும் எழுதி கொண்டே இருப்பார். கண்ணை மூடிக்கொண்டு சிந்திச்சு கொண்டு இருப்பார். அதை பார்த்து பார்த்து எங்களுக்கு அதில் ஒரு ஆர்வம் ஏற்பட்டது. நான் நினைக்கிறேன் சில வேளை ரத்தத்தில் இருக்கிற ஒரு விஷயமாயும் இருக்கலாம். இயற்கையாகவே அதை என்னோட அது இணைஞ்சு பயணிக்குது. அதுதான் என்னுடைய தந்தை தான் எனக்கு காரணம், முதல் காரணம். அதனை தாண்டி சொல்கிறோன்னே எனக்கு ஒரு சகோதரி இருக்கிறா, கனடாலான்னு இருக்கிறா. அவருக்கு பேர் பவானி தர்மகுலசிங்கம். அவவும் உலகம் அறிந்த ஒரு கவிஞர், பாவலர். மரபு கவிதையைத்தான் அவவும் எழுதுவா. என்னுடைய அப்பாவும் வந்து மரபு கவிதையைத்தான் எழுதினார், புது கவிதை எழுதினதே கிடையாது அவர். அப்போ அந்த வழியில் எனக்கு வந்து ரெண்டு பேராலேயும் தான் அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து நினைக்கிறேன் நான்.
கட்டாயம் அந்த ஆர்வத்தின் மத்தியில் வந்து நீங்கள் ஒரு அமைப்பையுமே, இந்த கவிதை துறை சார்ந்த ஒரு அமைப்பையுமே இன்று வரையிலேயுமே தொடர்ச்சியாக நடாத்தி கொண்டிருக்கின்றீர்கள். குறிப்பாக வந்து நாங்கள் புதிய ஒரு தலைமுறை, 2025ஆம் ஆண்டு புதிய ஒரு தலைமுறையில் இருக்கின்ற ஒரு புதிய உலகத்தை தேடிய அனைவரும் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு இருக்கையில் வந்து இன்றைய கால இந்த பிள்ளைகள் அல்லது போனால் இன்றைய காலத்தில் இருப்பவர்கள் மத்தியில் கவிதை துறை சார்ந்த ஈடுபாடு எவ்வாறாக இருக்கின்றது?
இந்த காலத்து பிள்ளை இப்போ கனடாவை பொறுத்தவரையில் உலகளாவிய ரீதியில் தமிழை வளர்க்கணுமென்றதில் வந்து பெற்றார் மிகவும் முக்கிய காரணிகளாக இருக்கிறார்கள். அதில் பிரான்ஸ், சுவிஸ் அந்த நாட்டு யூரோப்பில் இருக்கிற பிள்ளைகள் வந்து கூடுதலாக தமிழ் படிக்கிறார்கள்னு நான் இந்த ஊடகங்கள் மூலமாக பார்க்குறேன். கனடாவிலேயும் தமிழை வளர்க்குறதுக்கு பலவிதமான ஒரு முயற்சிகள் நடக்குது. பிள்ளைகளிட சிறுவர்களிடையே தமிழை ஊட்டுவதற்கு, தமிழை கொண்டு செல்வதற்கு, கடத்துவதற்கான பல விஷயங்கள் நடக்குது. அங்கே பரதநாட்டிய வகுப்புகளோ சங்கீத வகுப்புகளோ கலை சார்ந்த ஆய கலைகள் 64ஐயும் அங்கே கற்பிக்கக்கூடிய அந்த விஷயங்களை பிள்ளைகளுக்கு சொல்கிறாங்க. அது ஆங்கிலத்தில் சொல்லிக் கொடுத்தாலும் பிள்ளைகளுக்கு தமிழில் ஆங்கிலத்தில் தான் கூடுதலாக சொல்லிக் கொடுப்பதாக நான் அறிகின்றேன். ஆனால் பிள்ளைகளை அதை தமிழ்லேயும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதை விட தமிழ் வகுப்புகள் நடக்குது. பெரிய மாணவர்கள் கவிதை செய்கிறார்கள். அதாலே சின்ன இலங்கையை பற்றி எனக்கு தெரியாது, இந்தியாவை பற்றி சொல்லவும் மாட்டேன் நான். எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, சொன்னால் பிரச்சனை, உடன்பாடு இல்லை. அங்கே தமிழையும் ஆங்கிலத்தையும் சேர்ந்து தான் கதைக்கிறார்கள். வெளிநாடு என்று சொன்னால் வெளிநாட்டில் தமிழ் பிள்ளைகள், தமிழ் கிளாஸுக்கு போகிற பிள்ளைகள் நல்லாகத்தான் இருக்கிறார்கள்.
கட்டாயம். ஏனென்று பார்த்தோமானால் வந்து புலம்பெயர் பிரதேசங்களில் இருக்கின்றவர்களுடைய இளைய தலைமுறையை பார்த்தோமானால் அது ஒரு புது யுகம். அவர்கள் வந்து எங்களுடைய மொழி, கலாச்சாரம் இவற்றை எல்லாமே வந்து கொண்டு செல்வார்களா என்று பார்த்தால் தெரியாது. ஆனால் அதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. பலருடைய கருத்தாக இருக்கின்றன. நீங்கள் கூறிய கருத்துதான் பலருமே ஏற்றுக்கொண்டார்கள். என்னதுதான் இருந்தாலும் எங்களுடைய மொழி, எங்களுடைய கலாச்சாரம், பண்பாடு மாறாது, எந்த காலத்திலையுமே வந்து கடத்தி செல்லப்படும் என்றது என்னுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. சரி, இவ்வாறு பார்க்கையில் வந்து உங்களுடைய கவிதை தூவானம் அமைப்பினுடைய நிறுவனராக இருக்கின்றீர்கள். அந்த அமைப்பினுடைய ஒரு விரிவான விளக்கம், அங்கு எவ்வாறான பணிகள் நடைபெறுகின்றது, இது பற்றி விளக்குங்கள்.
கவிதை துவானம் என்பது ஆரம்பிக்கப்பட்ட 5 வருடங்கள் ஆகின்றன. அதற்கு முன்னர் நான் வேறு குழுமங்களில் வந்து ஒரு கவிதையை எழுதி கொண்டிருந்தேன். நான் எழுதும் பொழுது எனக்கு வந்து சில விஷயங்களை எனக்கு அந்த அந்த குழுமங்களில் வந்து என்னால் வந்து சுதந்திரமாக எழுத முடியவில்லை. முக்கியமாக எங்களோட நாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை முக்கியமாக எழுத முடியலை என்ற ஒரு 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 சூழ்நிலை வரைக்குள்ள வந்து நான் யோசித்தேன், ஏன் நான் ஒரு நிறுவனத்தை, ஒரு கவிதை நிறுவனத்தை நான் ஏன் ஆரம்பிக்கக்கூடாது? ஆரம்பித்தால் எங்களோட நாட்டில் நடக்கிற விஷயங்கள் வரைக்குள்ள வந்து அந்தந்த நேரத்தில் அதுக்குரிய தலையங்கத்தை கொடுத்து எழுதலாம். இந்திய கூடுதலாக எங்களோட அமைப்பில் வந்து 80 வீதமான ஆட்கள் வந்து கவிஞர்கள் வந்து இந்தியர்கள் தான், இந்தியாவில் உள்ள ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. இந்த 20 வீதமான ஆட்களுக்கு நாங்கள் அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்தால் அவர்கள் மூலம் எங்களுடைய நாட்டு நிலைமை, நாங்கள் பட்ட துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் கவிஞர்கள் மாதிரி இந்திய கவிஞர்களை சென்றடையும். ஏன்னா இந்தியாவில் இருக்கிற கவிஞர்கள் எல்லாருக்கும் வந்து எங்களோட நாடு பற்றி முழுமையாக தெரியாது, என்ன நடந்தது போனது வந்தது பற்றி முழுமையாக யாருக்குமே தெரியாது. அவர்கள் நாங்கள் சொன்னால் அப்படியான்னு கேட்பாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில் அப்போ ஒரு ஒரு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் வேணும், என்னுடைய விஷயத்தை நான் கொடுக்குறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் வேணும்ன்றதை யோசித்தார். மற்றது இலைமறை காயாக இருக்கிற பல கவிஞர்களை கொண்டு வர வேணும் என்ற ஒரு ஆர்வம் என்கிட்ட இருந்தது. நான் எப்படி ஒரு கல்வி ஒரு ஒரு குடும்பத்துக்குள்ள போய் எழுத ஆரம்பிச்சேனோ அதே மாதிரி எங்கிட்ட ஆக்களும் வரணுமென்ற ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. அதுதான் என்னுடைய கவிதை துவானத்தின் ஆரம்ப, அதாவது துவக்கத்துக்கு அதுதான் மெயின் காரணமாக இருந்தது. அதுக்கு பிறகு பணிகள் என்று குறிப்பிட்டால் நாங்கள் ஒரு அமைப்பாகத்தான் அதை வச்சிருக்கிறோம். 13 நிர்வாக உறுப்பினர்களை அமைத்து நிறுவனராக நானும், மற்றது செயலாளராக பிரான்சிலேருந்து மிஸ்டர் திரு யோகா பாரதி என்று அவரும் சேர்ந்து தான் அதை இயக்குறோம். ஆனால் இதில் வந்து இந்த 13 பேர்ட்ட ஒத்துழைப்பும் எங்களுக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அதாவது போட்டி நிகழ்ச்சி நடத்துவோம். அந்த கவிதை துவானம் என்றதுக்குள்ள நாங்கள் வந்து 8 விதமான கவிதைகளை கவிதை போட்டிகளை நடத்துகிறோம். கவிதை போட்டிகள் கவிதைகளை எழுது வைப்போம் ஆக்களை கொண்டு. அது வந்து மரபு கவிதை, பொது கவிதை, சமூக கவிதை, கிராமிய கவிதை, அந்தாதி கவிதை என்று சொல்லி அதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஆக்கள்கிட்ட கொடுப்போம். நாங்கள் ஒரு கெதிங்களை கொடுப்போம், ஒரு தலையங்கத்தில் கொடுப்போம். அவர்கள் எழுதுவார்கள். அதுக்கு நாங்கள் நடுவர்களை வைத்து நெறியாளர்களையும் வைத்து நடுவர்கள் வந்து அது அவருடைய அந்த கவிதைகளை திருத்துவார்கள். நெறியாளர்கள் வந்து அதுக்குரிய பின்னூட்டங்கள் கொடுப்பாங்க. அதாவது நடுவரும் கொடுப்பார், நெறியாளரும் கொடுப்பார். பின்னூட்டங்கள் கொடுத்து அவர்களை நாங்கள் வந்து வளப்படுத்துகிறோம். அதாவது அவர்களுடைய ஏதாவது பிழை இருந்தால் அதை சுட்டி காட்டி இதை திருத்தி எழுதுங்கன்னு சொல்லி போட்டு அவர்களுக்கு நாங்கள் வந்து ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி கொடுப்போம், கொடுத்து கொண்டு வராங்க. அதை வைத்து பிறகு நாங்கள் ஒரு ஆண்டு விழான்னு செய்கிறோம். ஆண்டு விழா செய்யக்குள்ள வந்து நாங்கள் 10 கிழமைகளில் ஒரு மரபு கவிதைன்னா 10 கவிதைக்குரிய போட்டி வைப்போம். அதில் வந்து எங்களை குழுமத்தில் யார் மெம்பராக இருக்கிறாங்களோ அவங்க எழுதுவாங்க. அவங்க அப்போ அதை பார்த்துட்டு ஒவ்வொரு இதுக்கும் நாங்கள் பார்த்துட்டு அதில் நாங்கள் திருத்தங்கள் செய்து அவர்களை பிறகு நடுவர் திருத்தி தருவார். அப்புறம் நெறியாளர்கள் சேர்ந்து எங்களோட கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து அதை பார்த்து யார் அதி சிறந்த எழுத்தாளர் என்று பார்த்து அவருக்குரிய விருதை கொடுக்குறதா எங்களுடைய மெயின் நோக்கமே இருக்கிறது. அப்படி விருது கொடுக்கல வந்து நான் இந்த முறை 5 வருடத்தில் ரெண்டு விழாக்கள் நடந்துட்டுது. முதலாவது விழாவுக்கு என்னால் இங்கே இந்தியாவுக்கு சமூகம் அளிக்க முடியல. காரணம் வந்து நான் அந்த பேண்டமிக் நேரம் விசா கேப்பில் பண்ணான். விசா எனக்கு டைமு கிடைக்காதபடியே வேற இல்லை. இந்த டைம் இப்போ எங்களுக்கு செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி இந்தியாவில் திருச்சியில் அருண் ஹோட்டலில் எங்களுடைய நிகழ்ச்சி நடைபெற்றது. மிகவும் சிறப்பாக நடைபெற்றது, சந்தோஷம். அந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் நாங்கள் வந்து விருதுகள் வழங்கும் பொழுது எங்களுடைய சொந்த பணத்தில் கொடுக்குறோம். அதாவது மேலே கூடுதலான பங்களிப்பு என்னுடையதாகவும், மற்றது இன்னும் ஒரு பிரான்சில் இருக்கிற இன்னொரு வெளிநாட்டவர்கள் தான், ஈழத்தைச் சேர்ந்த வெளிநாட்டு உறுப்பினர்கள் ஆக்களை கொண்டு தான் அந்த காசை நாங்கள் சேகரித்து அந்த நாங்கள் விருதுகளை நான் கொடுக்குறேன். நான் அந்த வகையில் எனக்கு சந்தோஷம். ஏனென்றால் அது ஒரு முடிவெடுக்க வேண்டிய அப்படி ஒரு எங்களுக்கு ஒரு கான்ஸ்டிடியூஷன் இருக்குது. நாங்கள் எப்பொழுதும் கவிஞர்களிடம் வந்து காசு வாங்கக்கூடாது என்ற ஒரு கான்ஸ்டிடியூஷனை வச்சு தான் நாங்கள் அதை நாங்கள் அதை நடைமுறைப்படுத்தி வரோம். ஏனென்றால் கவிஞர்கள்ட்ட காசு வாங்கி அவர்களுக்கு கொடுக்குற அந்த விருது வந்து விருது அல்ல, காசுக்கு விருது கொடுக்குறத நான் காசை வாங்கி காசுக்கு விருதை விற்பதற்கு நான் விரும்புகிறேன் இல்லை. அதால் வந்து என்ன கஷ்டம் வந்தாலும் ஆண்டு விழா ஆண்டு வர்றதுக்காக நான் சில விஷயங்களை நான் வந்து பொருளாதார ரீதியாக அதுக்கண்டு ஒரு சேமிப்பை சேகரித்து வச்சுட்டு அதை நான் செய்கிறேன். நாங்கள் தான் கூட அதே நேரத்தில் எங்களுக்கும் அது வடிவில்லை. காசை வேண்டு நாங்கள் கொடுக்க விருது அது விருது அல்ல. காசு வாங்காமல் கவிஞர்களை கௌரவிக்கிற, ஊக்குவிக்கிற, கௌரவிக்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் செய்கிறோம்.
ஊக்குவிப்பு.
அந்த வகையில் இந்த முறை எங்களுக்கு திருச்சியில் நடந்த நிகழ்ச்சியில் வந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகத்து ஒரு கலாநிதியோ ஒரு ப்ரொஃபஸர் ஒரு ஆளை தான் நாங்கள் வந்து எங்களை அழைத்திருந்தோம் பிரதம விருந்தினராக. அவர் முன்னம் வந்து ஓமன்று சொல்லிட்டு அதை எனக்கு எனக்கு வந்து தயார்படுத்தி தந்தது திருமதி கலாநிதி திருமதி லயன் ஜெயலட்சுமி உதயகுமார் அவர்கள் எனக்கு அவரை அறிமுகப்படுத்தியோ அல்லது அதை அவர் எனக்கு ஏற்படுத்தி தந்தது. முதல்ல அவர் எங்களுக்கு ஓம் என்று சொன்னவர். பிறகு இந்த குழுமங்கள் பற்றி, கவிதை குழுமங்கள் பற்றி ஒரு ஆய்வு செய்திருக்கிறார். செய்துபட்டு எனக்கு கால் பண்ணார், உங்களோட குழுமத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க கொண்டு எனக்கு. நான் சொன்னேன், இப்படி இப்படி நான் உங்களுக்கு நான் என்ன சொன்னேன் அது நடக்கிறேன்னு சொன்னால், ஓ பரவாயில்ல நான் நினைச்சேன் என்று சொல்லி சொன்னால், நீங்கள் வந்து காசை வாங்கி மற்ற குழுமங்கள் மாதிரி கவிஞர்கிட்டேருந்து காசை வாங்கி தான் அதுக்கு விருது கொடுக்குறீங்களன்ற மாதிரி என்னோட சொன்னார். நான் அப்படி இல்லையேன்னு சொன்னேன். அப்புறம் அவர் அந்த குழும எங்களோட நிகழ்ச்சிக்கு வந்து காலமை வந்து அந்த விருது கொடுக்க மாட்டுக்கு நின்று மிகவும் சந்தோஷமாக போனேன். அப்போ கவிஞர்கள்ன்ற ஒரு மட்டம் இருக்குது, படித்தவர்கள்ன்ற ஒரு மட்டம் இருக்குது. என்ன சொன்னாலும் அந்த வித்தியாசங்கள் இருக்குது தானே. அந்த படித்தவர்கள் மட்டத்துக்கு வந்து புள்ளியான கருத்துக்கள் தான் இருக்குது. மற்ற குழுமங்கள் மாதிரி நாங்களும் அதை செய்கிறோம்னு சொல்லி நாங்கள் இப்போ செய்யலைன்னு சொல்லி நாங்கள் ப்ரூவ் பண்ணி போட்டு அதே நேரத்தில் வந்து வந்த எல்லா கவிஞர்களும் கிட்டத்தட்ட ஒரு 150 பேர், 150 160 பேர் வந்திருக்கிறாங்க. இவ்வளோ காலம் அப்படி போகிறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு 45 40 50 தொடக்கம் 100க்குள்ளே தான் பொதுவாக போகிறதாக கேள்விப்படுறேன். இந்த நிகழ்ச்சிகளுக்கு எங்களுக்கு ஒரு 160 பேர் வந்திருக்கிறாங்க. எல்லாருமே சந்தோஷமாக வந்து போயிட்டாங்க. அதில் வந்து எங்களை நல்லா அப்ரிஷியேட் பண்ணினாங்க. எங்கள் என்ன என்ன எனது நான் எனது பேச்சும் திருமதி ஜெயலட்சுமி உதயகுமார் அவர் தான் அவ தான் அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினவ. ஒரு கவியரங்கம், புது கவிதைக்கு கவியரங்கம் செய்தவ. எங்களோட தமிழினுடைய உச்சரிப்பை பார்த்துட்டு ஸ்டேஜிலே அங்கே மேடையிலே சொல்லிட்டாங்க, இவை ஓகேன்னு சொன்னால் ஒவ்வொரு இடங்களுக்கு நாங்கள் இவரை கூப்பிட்றோம்னு சொல்லி. அந்த வகையில் வந்து வலங்கமான ஒரு இடத்துல, அது கும்பகோணத்தில் உள்ளது, வலங்கமான இடத்துல இருக்கிற ஒரு ஒரு இன்ஜினியரிங் ஸ்கூல் ஒன்று காலேஜில் எங்களை அழைத்தாங்க தங்களோட தமிழ் விழாவுக்கு. அழைத்து அவவே ஒரு மோட்டிவேஷன் பேஜ் கொடுக்க சொல்லி சொன்னது. ஜெயா வந்து ஒரு மோட்டிவேஷன், அவள் என்னுடைய தோழி, என்னுடைய கவிதை துவானத்தில் ஒரு மெம்பராக நிர்வாக உறுப்பினராக இருக்கிறார். அவை ஒரு ஸ்பீச் கூட சொல்லி சொன்னது, என்னை ஒரு கவியரங்கத்துக்கு தலைமை தாங்க சொன்னது. எனக்கு சரியான சந்தோஷம். நான் கனடாவில் இருக்கிறபடியால் அவளை என் தோழி ஜெயா அளவுக்கு எனக்கு தமிழ் அறிவோ எதுவுமே இல்லைன்னு பயந்து பயந்து தான் போறேன். நான் போன இடத்துல அங்கே நான் தலைமை வாங்கினது, தலைமைத்துவம் தலைமை தாங்கி நடத்தின எல்லாரும் பெரிய புலவர்கள். 6 பேரும் வந்தவியல் அவியல் பெரிய புலவர்கள். அங்கே அவியலுக்கு தலைமை தாங்கினது எனக்கு ஒரு சந்தோஷம். அதே நேரத்தில் வந்து அந்த இன்ஜினியரிங் ஸ்கூல் பிள்ளைகள் அவங்க ஒரு 4 பேர் கவிதை படித்தவியல். அந்த பிள்ளைகளும் நல்லா தான் கவிதை படித்தவியல். அங்கேயும் நல்ல சிறப்பாக எங்களோட நிகழ்ச்சி இந்த எங்களோட கவிதை தூவானம் இந்த மேடை தான் எங்களை பல இடங்களுக்கு அங்கே போக வச்சது, அழைக்க வைத்தது.
அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்.
எங்களுடைய உச்சரிப்பு, தமிழ் உச்சரிப்பை அவர்கள் மிகவும் மெச்சுகிறார்கள். அவர்களுக்கு சரியான விருப்பம் அதுதான். இதுதான் எங்கள்
நிச்சயமாக, அதாவது ஒரு பெரிய ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறீர்கள் உங்களுடைய கவிதை தூவானம் அமைப்பினுடைய விளக்கம். குறிப்பாக நான் வாழ்த்துக்களையும் சொல்ல வேண்டும், பாராட்டியும் ஆக வேண்டும். ஏனென்று பார்த்தோமானால் வந்து கவிஞர்கள் புதிதாக ஒரு பாடசாலையில் இருந்து வெளியேறுபவர்கள் அல்லது சிறு வேலை செய்பவர்களில் இருந்து புதிதாக ஆரம்பிப்பவர்கள், கவிதை துறையிலே வருபவர்கள் இருந்தாலுமே வந்து கவிஞர்கள் ஒரு சில பேர் இருக்கிறார்கள் கவிதை துறையில். அந்த கவிஞர்களுக்கு நீங்கள் ஒரு ஊக்கம் அளித்து அவர்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு வருவது என்பது அது ஒரு மிகைப்படுத்தி கூற வேண்டிய ஒரு விடயம்தான். வாழ்த்துக்கள் உங்களுடைய இந்த அமைப்புக்கும் உங்களுடைய இந்த பணி இன்னும் சிறக்க வேண்டும். குறிப்பாக ஏன் இதை நான் கூறுகிறேன் என்று பார்த்தோமானால் வந்து கவிஞர்கள் இருக்கிறார்கள், கவிதைகள் எழுதுகிறார்கள், நூல்கள் எழுதுகிறார்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்தின் பின்னர் வந்து அந்த கவிஞர்களை வந்து நாங்கள் மறந்து விடுகின்றோம், அவர்களை கொண்டாட மறுத்து விடுகின்றோம். அவ்வாறு இல்லாமல் வந்து தொடர்ச்சியாக நாங்கள் ஊக்கமளித்து நாங்கள் இவ்வாறான எழுத்துத்துறை சார்ந்து, கவிதை துறை சார்ந்து, இலக்கியத்துறை சார்ந்து இருப்பவர்களை ஊக்குவிக்கின்ற பொழுதுதான் வந்து எங்களுடைய இந்த கலாச்சாரம், பண்பாடு, இலக்கியம், நீங்க சொன்ன மாதிரி இந்த ஒரு பேச்சு ஒரு தென்னிந்தியாவில் அல்லது இந்தியாவில் போகின்ற பொழுது ஈழத்தமிழர்களுடைய தமிழுக்கு அங்கே ஒரு பெரிய ஒரு மதிப்பு இருக்கின்றது. எங்களுடைய உச்சரிப்புக்கு அவர் அங்கே நிறைய ஒரு வாசகர் வட்டாரம் இருக்கின்றதான் நாங்கள் சொல்ல முடியும் எங்களுடைய தமிழுக்கு. இவ்வாறாக வந்து நாங்கள் எங்களுடைய பிரதேசத்தில் இருப்பவர்களை வளர்த்து விடுகின்ற பொழுதுதான் வந்து அது இன்னும் அதிக அளவில் பரந்து விரிந்து ஒரு வளரக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதற்கு நீங்கள் ஒரு முயற்சியாக இந்த ஒரு முயற்சியை செய்கிறீர்கள். இது இன்னும் தொடர வேண்டும். நீங்கள் குறிப்பாக கூறியிருந்தீர்கள், தற்பொழுதுதான் வந்து இரண்டாவது விழாவை நாங்கள் செய்திருக்கின்றோம், இரண்டாவது முறையாக விருதை வழங்கியிருக்கின்றோம். தொடர்ந்தும் உங்களால் முடியுமான வரை இந்த ஒரு நிகழ்வை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக செய்து கொள்ள வேண்டும். பலருடைய ஒத்துழைப்பு ஒரு வேளையில் உங்களால் இயலாது ஒரு காலம் வருகின்ற பொழுதும் கூட இன்னும் பல பேருடைய ஒத்துழைப்பை நாடி வந்து இந்த முயற்சியை நீங்க செய்ய வேண்டும் என்று நாங்களும் நிகழ்ச்சியின் வாயிலாகவும் கேட்டுக்கொள்கின்றோம்.
நன்றி. அதில் இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன் என்று சொன்ன அதில் ஒரு கவிஞர் இருக்கிறார்.
கட்டாயம்.
அவருக்கு கிட்டத்தட்ட வயசு நல்ல, அவர் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு நோயாளியாக தான் இருக்கிறார். அவருக்கும் ஜெயா, என் தோழி ஜெயாக்கும் எனக்கும் இடையில நல்ல ஒரு உறவு இருந்தது. நாங்கள் மெசஞ்சர் மூலமாக எழுதி கொள்வோம். அவருக்கு எங்களை விருப்பம் அம்மா அம்மான்னு சொல்லி எழுதார். அவர் கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டு ஒரு தமிழை விரும்புகிற ஒரு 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 கவிஞர், வயசு வந்து ஒரு கவிஞர், புலவர். அவருக்கு அப்போ அவர் வந்து தன்னுடைய கஷ்டங்களை சொல்லுவார் எங்களுக்கு. அப்போ அந்த வகையில் சொல்லிக்கல வந்து எனக்கு அவருக்கு வந்து ஒரு ஆளை வந்து வாழ்நாளிலே அவருக்கு நான் ஒரு சிறப்பு செய்யணும் விருப்பம். அவர் இறந்த பிறகு அவருக்கு ஒரு விஷயத்தை நாங்கள் செய்கிறதை விட அவர் உயிரோடு இருக்கையில அவருக்கு என்ன கஷ்டம் என்ன துன்பம்ன்றதை அறிஞ்சு நாங்கள் வேலை செய்யணும்னு என்று சொல்லி ஒரு ஆசை இருந்து எனக்கும் ஜெயாக்கும் உள்ள ஆசை, தனிப்பட்ட இல்லை அவருக்கும் எனக்கும் சேர்ந்த உள்ள ஆசை தான்.
இருக்கு
அந்த வகையில் அவர் சொல்லுவார், என் ஃபோன் உடைஞ்சு போச்சு, ஃபோன் உடைஞ்சு போச்சுன்னு சொல்லி. அப்போ எனக்கு சரி நான் ஃபோனை வாங்கி அனுப்பினேன், அவர்கிட்ட கைக்கு போய் சேருமாண்ட ஒரு வருஷமாக சொல்லி கொண்டு போய் சேருமாண்டதை எனக்கு ஒரு இது இருந்தது. நாங்கள் இந்த முறை போய் நான் வந்து அவரையும் அவருடைய மனைவியையும் மேடை கலைத்து அவர்களை கௌரவப்படுத்தி, ஒரு மனிதர் வாழ்நாளில் தான் அவை கொடுக்குற வேறு வாழ்த்துக்களும் அவர் கொடுக்குற அந்த கௌரவம் தான் உண்மையானது, நிச்சயமானது.
கட்டாயம்
அவர் இறந்த அப்புறம் நாங்களே மாலையை போடுறதுல எந்த பிரயோசனமும் இல்லை. அந்த வகையில் நாங்கள் அவருடைய மனைவியாரையும் அவரையும் அழைத்து அவருக்கு ஒரு கௌரவம் கொடுத்து அவருக்கு உடுப்பு எல்லாம் வாங்கி கொடுத்து என்ன செலவில் நான் அவருக்கு ஒரு ஃபோன் கொண்டு வாங்கி கொடுத்தேன். அவர் என்னத்தை பற்றி கவலைப்படுறாரோ, அது என்ன தன்னிட்ட இல்லைன்னு சொல்லி அவர் யோசிக்கிறாரோ அதை வந்து எனக்கு செய்யணுன்ற விருப்பம் இருந்தது. அதை செய்தபடியால் எங்களுக்கு அதுவும் ஒரு எங்களோட கவிதை தூவானதுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக போயிட்டுது. அதாவது எங்களோட அமைப்பை பற்றிய இந்திய மண்ணில், பாரத மண்ணில் அந்த கவிஞர்களுக்கு இடையில் எங்களை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயத்தை தந்திருக்கு. நாங்கள் நல்ல அபிப்பிராயத்தை தேடுவதற்காக செய்யவில்லை, ஒரு மனிதனுடைய துன்பத்தை துடைக்க வேணுமென்றதுக்காகத்தான் நான் செய்தேன்.
கட்டாயம் இந்த கருத்துமே வந்து நான் ஒரு ஏற்றுக்கொள்ளுகின்ற கருத்து. நீங்கள் கூறினது போல ஒருவரை வந்து கௌரவிப்பது அவருடைய வாழ்நாளில் நாங்கள் கௌரவித்து அவரை வாழ்த்துகின்ற பொழுது அந்த சிறப்பாக இருக்கும். ஒரு இறந்ததன் பின்னர் வந்து அவருடைய புகழை பாடுவதில் வந்து எந்த பிரயோசனமுமே இருக்காது என்று நினைக்கின்றேன். சரி, இவ்வாறு இருக்கையில் வந்து உங்களுடைய இந்த வாழ்க்கை பயணம், நீங்கள் கனடாவிலே வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய தனிப்பட்ட தொழில்துறை வந்து ஒரு வேறு துறையாகத்தான் இருக்கின்றது. நீங்கள் உங்களுடைய ஒரு பொழுதுபோக்குன்னும் கூற முடியாது. உங்களுக்கு கிடைக்கின்ற நேரத்தை வந்து இந்த துறைக்காக, இந்த ஒரு துறையை வளப்படுத்துவதற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றீர்கள். அவ்வாறு இருக்கையில் வந்து இந்த நேரத்தை நீங்கள் எவ்வாறாக முகாமை செய்து இந்த துறையிலே பயணிக்கின்றீர்கள்?
ஓ, அதுக்கு கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏனென்றால் பேண்டமிக் ஒன்று வந்துச்சு, இந்த கொரோனா நேரம் வந்து அந்த நேரம் எல்லாரும் வீட்டிலேருந்து வேலை செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்களுக்கு கிடைச்சது. அந்த நேரத்தில் அந்த கவிதை துவானம் என்ற இந்த நிறுவனத்தை நான் வந்து உருவாக்கினேன். எனக்கு டைம் இருந்தது, வீட்டிலேருந்து வேலை செய்யக்கல என்னால் அதையும் பெறல, அதாவது ரெண்டையும் சமாந்தரமாக கொண்டு செல்லக்கூடிய ஒரு இருந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அதனையும் தாண்டி அந்த பிரான்ஸில் இருக்கிற அந்த எங்களோட செயலாளர் அவர் ஒரு தமிழ் ஆர்வலர். இப்போ அதால் வந்து அவருடைய உதவியும் மற்றது நாங்கள் ஒரு கமிட்டி மெம்பர்ஸ் ஒன்று வந்தபடியால் எனக்கு பணிச்சுமை சரியான குறைவு. அந்த பணிச்சுமையை நான் குறைத்து கொண்டு ஆக்களை ஒரு நிர்வாக கட்டமைப்பை ஏற்படுத்தி என்னுடைய பணிச்சுமையை குறைச்சி அதை இலகுவாகவும் நான் இலகுவாக கொண்டு செல்லக்கூடியதாக இருந்தால் அதுதான் உண்மை. அது முழுக்க முழுக்க என்னால் வந்து அந்த முழுக்க முழுக்க நான் அதை நான் தான் பொறுப்படுத்தி செய்தேன்னு சொல்ல மாட்டேன். எல்லாரும் நாங்கள் 13 பேர் எல்லாரும் சேர்ந்து தான் அதை செய்கிறோம். நாங்கள் என்னென்ன தேவை யாரிடம் இருந்து என்னத்தை பெற்றுக்கொள்ளலாமோ அவரிடம் தேவையே அந்த அதை நான் பெற்றுக்கொள்வேன். அந்த வேலை எனக்கு போகுது. ஆனால் கஷ்டம்தான். நீங்கள் சொல்கிற மாதிரி கனடான்றது சும்மா இல்லை. வீட்டில் இருந்தாலும் கூட, அதாவது வேலைக்கு போவதை விட வீட்டில் இருந்தால் தான் வேலை கூட. நாங்கள் வேலைக்கு போனால் போயிடுவோம், வந்துடுவோம், ஏதோ செய்து போட்டு வந்துடுவோம். வீட்டில் இருந்தால் எங்களுக்கு கூட வேலையாக இருக்கும். அப்படி இருந்தாலும் தமிழ் ஆர்வம் தான். அதாவது எழுத தொடங்கின உடனே ஆசை வந்துட்டுது. ஆசை அதாவது ஓகே இதை வளர்க்க வேணும் வளர்க்க வேணும், எங்களோட பிள்ளைகளுக்கு கடத்தி நாங்கள் வெளிநாட்டுக்கு வந்துட்டோம், எங்களால் ஏழுமான ஒரு விஷயம் கடத்துறது தான், வேறு ஒன்றும் செய்யலாது.
கட்டாயம்
அதாவது தமிழை கடத்துறது. தமிழ் மெல்ல சாகும்னு சொல்கிறாங்க, எனக்கு அதை பற்றி தெரியாது. சாகும்ன்றது நான் சொல்ல மாட்டேன். ஆனால் கடத்தலாம், சாக விடாமல் கடத்தலாம். ஒரு கொஞ்சம் ஒரு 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 சிறு வீதத்தை அதாவது நாங்கள் மக்கள் எங்களோட சிறுவர்கள்ட்ட கொண்டு போனால் அவங்க ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு எப்படி தமிழ் இருக்கும் வெளிநாடுன்னு எனக்கு தெரியாது. பட் இப்போ நிறைவாகவே தமிழ் நல்லா, தமிழும் கலாச்சாரமும் நன்றாக பேணப்படுகிறது பிள்ளைகளிடம்.
கட்டாயம். சரி, நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கின்றீர்கள், குறிப்பாக ஒரு குடும்ப தலைவியாக இருக்கின்றீர்கள், உங்களுடைய குடும்பத்தையும் பார்க்க வேண்டும், தொழில்துறை இவ்வாறாக இருக்கையில் வந்து நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள் தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
சவால்கள் என்பது ஆரம்பத்தில் பிள்ளைகளை நாங்கள் ஒரு நாட்டில் ஒரு இடம் புலம்பெயர்ந்து போகும் பொழுது அது சவால் வரும் எங்களுக்கு. என்னென்னா நாங்கள் வந்து மல்டிகல்ச்சர், அதாவது பல்லின மக்களோட போட்டி போட்டு தான் நாங்கள் எங்களோட தொழில்சார் படிப்புகளை படித்து எடுக்க வேணும். எங்களோட தொழில்சார் விஷயங்களில் வந்து கொஞ்சம் காம்படிஷன் கூட. அப்போ அதுக்கு அவைகளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் போட்டி போட்டு படிக்க வேணும். படித்து எங்களுக்குரிய தொழிலுக்குள்ளே போக மட்டும் எங்களுக்கு கஷ்டம்தான். தொழிலுக்குள்ளே போயிட்டோம்னு சொன்னால் பிள்ளைகள் வந்துடுவீங்க. பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கொண்டு போகிற இங்கே இப்போ நான் பார்த்துருக்குறேன். நாங்கள் முந்தி போய்க்கல எங்களை அம்மாவே காலமே சாப்பாடை கட்டி தந்துடுவீனோம், போயிடுவோம். இப்போ பார்த்தா ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு ஸ்கூட்டி இருக்குது, அம்மா தான் பிள்ளையை கொண்டு போகிறா, இறாக்குறா. பிள்ளைக்கு எத்தனையோ வகுப்பு நடக்குது, சின்ன பிள்ளை, ஆனால் அந்த பிள்ளைக்கு 5 6 டியூஷன் நடக்குது. எனக்கு ஆச்சரியம் இருந்த வந்து பார்க்கல. எனக்கு அதில் உடன்பாடும் இல்லை, பிள்ளைக்கு சுதந்திரம் இல்லை. நாங்கள் முந்தி போனோம், நான் காலமே ஸ்கூலுக்கு போனோம்னா பின்னரம் வருவோம், விளையாடுவோம், அப்பாவும் அம்மாவும் சொல்லி தருவாங்க. அப்புறம் வளர்ந்த அப்புறம் டியூஷனுக்கு போனோம். அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் இங்கே அங்கே அப்படி இல்லை. பிள்ளை இப்போ இங்கே இருக்கிறத விட நாங்கள் மேலதிகமாக பிள்ளைகளை கண்காணிக்க வேணும். 2 பேரும் வேலை செய்கிறதுன்னு சொன்னால் அது கஷ்டம். அந்த வேலையில் வந்து ஒரு பெண்ணாக இருந்து அது பெண் தான் வீட்டினுடைய ஒரு தலைவியாக, தலைவன் என்று சொன்னாலும் கூட எல்லா விதமான பொறுப்புகளும் எங்கள்கிட்ட தான் இருக்கும். பிள்ளைகளை பார்க்குறது என்னென்ன ஃபைனான்சியல் இதையும் நான் பார்க்க வேணும். அந்த வேலை சரியான சவால் எனக்கு இருந்தது. வேலைத்தளத்திலையும் அப்படித்தான். மல்டி கல்ச்சர்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இங்கே உள்ள மாதிரி இங்கே உள்ளாக்க நினைக்கணும், அங்கே இலகுவாக பணம் சேகரிக்க பணத்தை உழைக்கிறார்கள்னு அப்படி இல்லை. நாங்களும் சேலஞ்சிங் தான். நாங்கள் அவைகளோட போட்டி போட்டு தான் நாங்கள் முன்னேற வேணும். முன்னேற்றம்ன்றது வந்து சும்மா இருந்து வராது.
படிப்படியாக முன்னோறணும், முன்னோறி கொண்டு போய்க்கல அந்த சேலஞ்சிங் இருந்தது. மற்றது தமிழை வளர்க்கணும்னு ஆசைப்பட்டால் அது இன்னொரு வகை. அதனை விட அங்கே வந்து இன்னும் ஒரு விஷயம் நான் செய்தேன் என்று சொன்னால், அந்த ஊர் அமைப்புகள் வந்து ஒரு ஊர் அமைப்புகள் வந்து ஒரு ஒன்று கூடலை செய்வாங்க. அப்போ அந்த இடங்கள்ல எனக்கு விருப்பமாக நான் ஒரு நடனத்தை படித்தேன். நான் ஸ்ரீலங்காவில் இங்கே இருக்கையில் நான் நடனம் எனக்கு முதல் கிடைச்ச அட்மிஷன், அதாவது அப்பாயின்மெண்ட்டு டான்ஸ் டீச்சர் தான். நான் அதுக்கு போயில நான் மாறிட்டேன். அப்படி இருக்கையில் நாங்கள் போன அந்த அந்த ஆர்வம் என்கிட்ட இருந்தது. அதால் அந்த பிள்ளைகளுக்கு கூப்பிட்டு வச்சு டான்ஸை பழக்கி அந்த ப்ரோக்ராம்களை செய்கிறது அப்படியெல்லாம் அது நானும் சேர்ந்து அவரோட சேர்ந்து ஆடி எல்லாம் மகிழ்ச்சி தான். ஆனால் எல்லாமே ஒரு பெண்ணாக இருந்து அது கஷ்டப்பட்டு செய்யணும் நாங்கள். அதுதான், அதாவது டைமிங் என்றால் இப்போ பெண்ணுக்கு வந்து அங்கே வந்து டைம் தான் முக்கியம். மற்றபடி சவால்களுக்கு முகம் கொடுக்கக்கூடிய சக்தி எங்கள்கிட்ட இருக்குது. அதுலேயே எந்த டைம்ன்றது ஒரு பெரிய பெரிய பிரச்சனையாக தான் அங்கே இருக்கிறது. அந்த வகையில் அதான் நான் எனக்கு என்ன நான் புலம்பெயர்ந்து சென்றபடியா போனபடியால் இங்கத்த சூழ்நிலையை பற்றி எனக்கு கதைக்க முடியாது. ஆனால் அங்கே எனக்கு இதுதான் சவாலாக இருந்தது. அதோட எழுத்துக்கள், பிள்ளைகளை பல வளர்க்குறதுண்டா என்னண்டா எல்லாம் எதுவும் இந்த தமிழை வந்து இன்னும் கொஞ்சம் கூட படிக்கலாம்னு சொல்லி ஆசைப்பட்டு நான் கனகாலமாக யோசித்து இப்போ தான் ஒரு மரபு தமிழ், அதாவது மரபு கிளாஸ் ஒன்றுக்கு போகிறேன். தமிழ் மரபு கிளாஸ் வகுப்பு ஒன்றுக்கு போய் கொண்டிருக்கேன். இவ்வளோ நாள் ஆசை. என் அக்கா சொல்லுவா, நீங்கள் படிக்கணும் படிக்கணுமேனு, நீ அப்பா இந்த இடத்துக்கு வர வேணும்னு சொல்லுவா. நான் அவள் சொன்ன இந்த காதில் கேட்டு அந்த காதில் விட்டுடுவேன். என்ன சொன்னால் எனக்கு டைம் இல்லை. ஆனால் இப்போ நான் ஒரு திருமதியில் ஜெயலட்சுமி உதயகுமார் தான் ஒரு மரபு வகுப்பை ஒரு ஏற்படுத்தி தந்திருக்கிறேன். அதில் நான் படித்து கொண்டு இருக்கிறேன். அது எனக்கு சந்தோஷம்.
கட்டாயம் படிப்பதற்கு வயது இல்லை என்று சொல்லுவார்கள். இந்த காலத்திலேயும் உங்களுடைய விருப்பம் ஆசை இருக்கின்ற பட்சத்தில் வந்து எந்த துறையின் பாலும் பயணிக்கலாம். அதனுடன் இணைந்து நீங்கள் இவ்வாறு கூறுகின்ற பொழுது பல சவால்களை கடந்து இன்று வரையிலும் உங்களுடைய விருப்பத்துறையிலும் உங்களுடைய தொழில் துறையிலும் பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த பயணம் இன்னும் இன்னும் தொடர வேண்டும் என்று நாங்களும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாகவும் கேட்டுக்கொள்கின்றோம். அத்துடன் இவ்வளவு நேரமும் உங்களுடன் இணைந்து கொண்டமைக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி. இந்த வாய்ப்பை அளித்த டான் டிவிக்கும் இந்த வாய்ப்புக்கு எனக்கு ஒத்துழைப்பு தந்த திருமதி ஜெயா உதயகுமார் அவர்களுக்கும் கடவுளுக்கும் எனது பெற்றோருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
நல்லது நேர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேர்களே.